புதையல் தீவு. இது ஜிம் ஹாக்கின்ஸ் என்ற ஒரு சிறுவனை பற்றிய கதை. ஜிம்மின் பெற்றோர்கள் கடற்கரை ஓரமாக பயண விடுதி வைத்திருந்தனர். ஒரு நாள் விடுதிக்கு ஒரு கடலோடி வந்தான். உயரமாகவும் குண்டாகவும் இருந்த அவனது முகத்தில் ஒரு தழும்பு இருந்தது.
இந்த விடுதியில் நிறைய பேர் தங்குவார்களா?
இல்லை, இல்லை.
அப்ப இந்த இடம்தான் எனக்கு வேண்டும். என் பெயர் பில்லி ஜோன்ஸ். ஆனா நீங்க கேப்டன்னு கூப்பிடலாம்.
பில்லி விடுதியில் நிறைய நாட்கள் தங்கினான். சாயங்கால வேளையில் மட்டுமே ரூமிலிருந்து வெளியே வருவான். அன்றும் அப்படித்தான் வெளியே உட்கார்ந்து கொண்டிருந்தான். அந்நேரத்தில் ஒரு குருடன் பில்லியை பார்த்து ஒரு பேப்பரை தந்தான். அதை பார்த்ததும் பில்லி கீழே விழுந்து செத்துப் போனான்.
ஐயோ!
ஜிம், சீக்கிரமா வா. பில்லியின் பெட்டியில் ஏதாவது பணம் இருக்கான்னு பார்க்கலாம். பில்லியின் பெட்டியில் இருந்து பணத்தை எடுத்தனர். அப்பொழுது,
அம்மா, இது ஒரு மேப் மாதிரி இருக்கு. நான் நம்ம டாக்டர் லெப்சியிடம் இதை காண்பிச்சுட்டு வரேன்.
ஜிம் டாக்டர் வீடு சென்றடைந்த போது டாக்டர் அந்த ஊரின் காவலருடன் பேசிக் கொண்டிருந்தார். ஜிம் பில்லியை பற்றியும் மேப் பற்றியும் சொன்னான்.
இது புதையல் தீவின் வரைபடம். பல வருடங்களுக்கு முன்பு பிளிண்டன் என்பவர் விலை உயர்ந்த வைரங்களை இங்குதான் புதைத்து வைத்திருக்கிறார். ஆஹா, நமக்கு யோகம்தான். நாளைக்கே இந்த இடத்திற்கு போகலாம். ஆனா இது நமக்குள்ள ரகசியம், புரிகிறதா?
அடுத்த நாள் ஒரு கப்பலை வாடகைக்கு எடுத்து புதையல் தீவுக்கு புறப்பட்டனர். கப்பலில் உணவு சமைக்க லாங் ஜான் சில்வர் என்று ஒருவர் இருந்தார். அவருக்கு ஒரு கால் மட்டுமே இருந்தது.
ஜான் ரொம்ப நல்லவராக இருக்காரே.
ஒரு இரவு ஜிம் ஆப்பிள் கூடை அருகே உட்கார்ந்து ஆப்பிள் சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். பேச்சு சத்தம் கேட்டது.
நாளை எப்படியாவது அந்த மேப்பை டாக்டரிடமிருந்து திருட வேண்டும். அப்புறமா நம்ம தனியே போகலாம். என்ன நான் சொல்றது புரியுதா?
ஐயோ, ஜான் ஒரு திருடனா? முதல்ல டாக்டரிடம் சொல்ல வேண்டுமே.
அந்த நேரம் தீவு தெரிந்தது. ஜானும் அவனது கூட்டாளிகளும் இடத்தை விட்டு நகர்ந்தனர். உடனே ஜிம் டாக்டரிடம் எல்லாவற்றையும் சொன்னான்.
இதை நாம தெரிந்த மாதிரியே காண்பிக்க கூடாது. இல்லைன்னா நமக்கு தான் ஆபத்து.
கப்பல் கரையை அடைந்ததும் ஜானும் அவனது கூட்டாளிகளும் ஒரு சிறிய படகில் ஏறி தனியே சென்றனர். ஜிம்மும் அதில் ஏறி சென்றான். கரை வந்ததும் ஜிம் காட்டுக்குள் ஓடினான். ஜிம் ஒரு புதருக்கு பின்னாடி ஒளிந்து கொண்டான். திடீரென ஒரு உருவம் அசைந்தது. கிழிந்த உடைகள் அணிந்த ஒருவன் வெளியே வந்தான்.
யார் நீ?
என் பெயர் பென். இந்த தீவில் 3 வருடமா தனியே வாழ்கிறேன். ஒரு புதையலை தேடி வந்தோம், ஆனால் மாட்டிக்கொண்டேன்.
அடடா, நாங்களும் புதையலை தான் தேடி வந்தோம். எங்க கூடயே திருடர்கள் வந்துட்டாங்க.
புதையல் உள்ள இடம் எனக்கு தெரியும். நான் உனக்கு உதவி செய்கிறேன்.
துப்பாக்கி சத்தம் கேட்டு பென் ஓடிவிட்டான். ஜிம் கப்பல் இருந்த இடத்துக்கு வந்து பார்த்தான். ஜானுக்கும் டாக்டருக்கும் பெரிய சண்டை நடந்து கொண்டிருந்தது. நீண்ட சண்டைக்கு பிறகு ஜான் வெற்றி அடைந்தான்.
<laughs> ஜிம், உன் ஆளுங்க எல்லாம் ஓடிவிட்டார்கள். இனி நீ என் அடிமை. வா போகலாம்.
ஜானும் அவனது கூட்டாளிகளும் ஜிம்மை இழுத்துச் சென்றனர். கொஞ்ச தூரம் போனதும் ஒரு பெரிய எலும்புக்கூடு தெரிந்தது.
இதுதான். அந்த இடத்தை தோண்டுங்கள்.
எல்லோரும் மகிழ்ச்சியாக தோண்டினர். ஆனால் பாவம், ஒன்றுமே கிடைக்கவில்லை.
நீ எங்களை ஏமாற்றி விட்டாய் ஜான். உன்னையும் இந்த பொடியனையும் கொல்லப் போகிறோம்.
அவர்கள் சுடுவதற்குள் டாக்டரும் பென்னும் காவலரும் அங்கு வந்தனர். அவர்களை பார்த்து பயந்த திருடர்கள் ஓடிவிட்டனர்.
சரியான நேரத்தில் வந்து எங்களை காப்பாற்றி விட்டீர்கள்.
பென் பல வருடங்களுக்கு முன்பே புதையலை கண்டுபிடித்து விட்டான். அதை பத்திரமாக வேற இடத்தில் ஒளித்து வைத்திருக்கிறான்.
சரி, வாங்க போகலாம்.
எல்லோரும் சென்று புதையலை எடுத்தனர். பிறகு அதை சமமாக பங்கிட்டுக் கொண்டனர். அடுத்த நாள் கப்பலில் பயணத்தை தொடங்கினர்.
இந்த பயணத்தை என் வாழ்நாள் முழுவதும் மறக்கவே மாட்டேன்.